ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு விஜய் கல்வி விருது வழங்கும் விழாவில தான் இருக்கும். இன்னைக்கு ரெண்டாவது நாள். அது ஏற்கனவே வந்து ஜூன் இருபத்தி எட்டாம் தேதியும் பார்த்திருந்தோம். இன்னைக்கு இருபத்தி ஜூலை மூன்றாம் தேதி அடுத்த நிகழ்வையும் வந்து பார்த்துட்டு இருக்கோம். முதல்ல சாப்பாடு தாளிச்சு இது எப்படி எப்படி நல்லா ரசிச்சு ருசிச்சு சாப்பிடுறாங்களா வரவங்க?
ரொம்ப எல்லாமே எல்லாமே பாசிட்டிவ், நல்லா சூப்பரா இருக்குன்னு தான் சொல்லியிருக்காங்க.
ஃபுட் பத்தி நல்லா
ஏமா லாஸ்ட் டைம் கூட சூப்பரா இருக்கு, இந்த டைமும் சூப்பரா இருக்கு, எல்லாமே பாராட்டு தான் போட்டு போயிருக்காங்க.
இந்த தடவை ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு விஜய் கல்வி விருது வழங்கும் விழாவில தான் இருக்கும். இன்னைக்கு ரெண்டாவது நாள். அது ஏற்கனவே வந்து ஜூன் இருபத்தி எட்டாம் தேதியும் பார்த்திருந்தோம். இன்னைக்கு இருபத்தி ஜூலை மூன்றாம் தேதி அடுத்த நிகழ்வையும் வந்து பார்த்துட்டு இருக்கோம். இந்த நிகழ்வை பொறுத்த வரைக்கும் வந்து உணவு அப்படிங்கிறது வந்து ரொம்பவே தடபுடலா இருக்கும் அப்படின்னு தெரிஞ்ச விஷயம் தான். போன முறையே வந்து மெனு அப்படின்னு சொல்லி பார்த்தோம். போன முறை வெற்றிலை பாயாசம் பண்ணியிருந்தாங்க வித்தியாசமா. இன்னைக்கு என்ன பாயாசம், என்ன ஸ்வீட்லாம் அதுல இருக்கு அப்படின்றத நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம். நம்ம அந்த கிச்சன் பகுதிக்கு போய் என்னென்ன பண்ணிட்டு இருக்காங்க, எப்படி போயிட்டு இருக்கு அப்படின்றத பார்க்கலாம். அவங்க கிட்ட மெனு குறித்தும் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வாங்க. முதல்ல சாப்பாடு தாளிச்சு. வணக்கம் பிரதர்.
வணக்கம் சார்.
இன்னைக்கு எப்படி காலையில என்ன டிஃபன் என்ன போட்டிருக்கீங்க, இப்ப லஞ்ச் என்ன போயிட்டு இருக்கு?
லஞ்சு மட்டும், டிஃபன் வந்து நம்ம கிட்ட கிடையாது, லஞ்சு மட்டும் தான் சொல்லியிருக்காங்க.
ஓகே,
லஞ்சில் பார்த்தீங்கன்னாக்கா ஸ்வீட் வந்து இளநீர் பாயசம், இளநீர் பாயசம், அப்புறம் சம்சம் ஸ்வீட்டு, அதுக்கப்புறம் வந்து பீன்ஸ் பொரியல், உருளைக்கிழங்கு காரக்கறி, சவுச்சவ் கூட்டு, அப்புறம் ஒயிட் ரைஸு, சாம்பார், வத்த குழம்பு, ப்ளஸ் வந்து பிரிஞ்சி, ஆமாம் தயிர் பச்சடி, வாட்டர் பாட்டில் எல்லாம் இது காமனாக வந்துடும்.
இளநீர் பாயாசம், ஒயிட் ரைஸ், பிரிஞ்சி, தயிர் பச்சடி, ரசம்,
ஆக எல்லா ரசம் எல்லாமே வந்துடும்.
ஊறுகாய்,
ஊறுகாய் ஊறுகாய் துவையல், ஊறுகாய்க்கு பதில் வந்து துவையல், இஞ்சி துவையல், இஞ்சி துவையல்.
துவையல் என்ன துவையல். ஓ சூப்பர் சூப்பர்.
ஓகே,
இது எப்படி எப்படி நல்லா ரசிச்சு ருசிச்சு சாப்பிடுறாங்களா வரவங்க?
ரொம்ப எல்லாமே எல்லாமே பாசிட்டிவ், நல்லா சூப்பரா இருக்குன்னு தான் சொல்லியிருக்காங்க.
ஃபுட் பத்தி நல்லா
ஏமா லாஸ்ட் டைம் கூட சூப்பரா இருக்கு, இந்த டைமும் சூப்பரா இருக்கு, எல்லாமே பாராட்டு தான் போட்டு போயிருக்காங்க.
இந்த தடவை பிரிஞ்சு இது போடுறது எப்படி இருக்கு? வெஜ் பிரியாணி எப்படி?
அது அது வந்து டிஃப்ரெண்டா கார்கோல் ஸ்டைலில் போட்டிருக்காங்க, நல்லா இருக்கு, சூப்பரா இருக்கு எல்லாமே வந்து.
ஓகே ஓகே ஓகே. இப்போ ஈவினிங் ஸ்நாக்ஸ் அந்த மாதிரி எதுவும் சொல்லியிருக்காங்களா?
ஈவினிங் ஸ்நாக்ஸ் எதுவும் சொல்லலை, நம்ம கிட்ட ஒன்றும் சொல்லலை, அது கன்ஃபார்ம் ஆகும், எது இருக்கும் இருக்கும்.
ஆனா ஏதாவது இருக்கும். Okay, thank you thank you.
ஆமாம், thank you sir, thank you.
இன்னைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு விஜய் கல்வி விருது வழங்கும் விழா இரண்டாவது நாள் நிகழ்வு, அதாவது ஜூலை மூன்றாம் தேதி திருவான்மியூர் ராமச்சந்திர கல்யாண மண்டபத்துல தான் நாம இருக்கோம். இங்க வந்து உணவு எப்படி இருக்கு, மதிய உணவு காலை உணவு எப்படி இருக்குன்றத வந்து பார்க்க வந்தோம். உண்மையிலேயே வந்து கம கமன்னு ஒரு தடபுடலா வந்து மதிய உணவெல்லாம் வந்து ரெடி பண்ணியிருந்ததை வந்து பார்த்துட்டு இருந்தோம். அந்த காட்சியில பார்த்தோம். ஆஹ் நிறைய இனிப்புகள் மற்றும் வடை, பாயாசம் ஆஹ் என்ற பல்வேறு விஷயங்களை வந்து புதிய மெனுவும் இன்னைக்கு வந்து ஆட் பண்ணியிருந்தாங்க. வெஜ் பிரியாணி இன்னைக்கு வந்து கூடுதலா வந்து இதுல ஆட் பண்ணியிருக்கிறதையும் பார்த்து பார்த்தோம். அதே போல சாப்பிட்டு போகக்கூடிய மாணவர்களும் பெற்றோர்களுமே உணவு வந்து ரொம்பவே சுவையாகவும் அருமையாகவும் இருக்கு, கவனிப்பும் வந்து அப்படி நல்லாவே இருந்துச்சு அப்படின்றத வந்து சொல்ல கேட்டுட்டு இருந்தோம். ஆஹ் அடுத்தடுத்து இந்த நிகழ்வு இன்னும் மாலை ஆறு மணி வரைக்கும் நடந்துட்டு இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. நம்ம அடுத்து எந்தெந்த மாவட்டங்கள்ல இருந்து மாணவர்கள் பரிசு வாங்க வராங்க, அங்க எதுவும் விஜய் மறுபடியும் எதுவும் சிறப்பு உரையாற்றுகிறாரா அப்படிங்கறது குறித்து நாம உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Asianet News தமிழுடன் இணைந்திருங்கள். ஒளிப்பதிவாளர் ரஞ்சித்துடன் உங்கள் இளையராஜா.